ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து தெய்வ நம்பிக்கை, அதாவது பேய் பிசாசு இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறையா வந்து மூட நம்பிக்கைகள் இருக்க தான் செய்யுது. அதனால வந்து கடவுள் இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரல. கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், பேய் பிசாசு இருக்கா இல்லையாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். நிறையா வந்து சாஸ்திரம் சம்பிரதாயங்கள் இந்த மாதிரி வந்து நிறைய வந்து டவுன் சைடெலாம் எப்படின்னு தெரில, இன்னும் வந்து எங்கள் ஊர் சைடு பார்த்தா இந்த மாதிரி கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறையா அந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் இருக்க தான் செய்யுது. நம்ம எதுக்கு போகிறப்போ ஒரு விதவை பெண் வரக்கூடாது, ஒரு விறகு கட்டு கொண்டு வரக்கூடாது, பூனை குறுக்க போகக்கூடாது, இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. அதே மாதிரி பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, அங்கே போகாத இங்கே போகாதன்னு குழந்தைகிட்ட சொல்கிறது, இப்படி செஞ்சால் சாமி உன் கண்ணை குத்திரும், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது இப்படின்னு சொல்லி சொல்கிறது, அப்படி திருடுனா பொய் சொன்னோன்னா சாமி கண்ணை குத்திரும், இப்படியெல்லாம் சொல்லி வீட்டில் வந்து குழந்தைகளை வளர்க்குறாங்க. அதுகளும் பேரண்ட்ஸ் சொல்கிற அந்த மாதிரியே வளர்ந்துட்டு ஒரு இதிலே வளர்ந்துருது. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறது ஒரு பக்கம், பேய் இருக்கா இல்லையாங்கிறது ஒரு பக்கம். பொதுவாக வந்து நீ நல்லது செய், க கடவுள் உனக்கு நல்லது செய்வார். நீ ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சோன்னா கடவுள் உனக்கு உதவி செய்வார். நீ நல்லா படி, ப கடவுள் உனக்கு ஹெல்ப் பண்ணுவார். மற்றவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு வந்து நீ சாப்பிட்றப்போ ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டு பசியில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடு, அங்கே அந்த இடத்துல கடவுள் இருக்கார். ரோட்டில் நம்ம நடந்து போகிறப்போ ஒருத்தவங்க நம்ம கிட்ட கை நீட்டி பிச்சை கேட்குறாங்க அப்படின்னா உன்னால் ஆன தான தர்மம் அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ ஏதோ க சப்போஸ் பசங்கள்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா வச்சுருப்பாங்க, அதை கூட கொடு அப்படி சொல்லி குழந்தைகளை வளர்க்கணும். அதே மாதிரி பேய் இருக்குது பிசாசு இருக்குது அப்படின்னு சொல்கிறத காட்டிலும், அதாவது இருட்டுக்குள்ளே போகாத, பேய் இருக்குது பிசாசு அந்த மாதிரி சொல்கிறத காட்டிலும், நீ இருட்டில் நீ இருட்டில் தைரியமாக போ, நீ தைரியமாக போனால் எதுவுமே உன் பக்கத்தில் வராது, கடவுள் உன் கூடயே துணைக்கு இருப்பார், ஒரு மனுஷனுக்கு தைரியம் தான் முக்கியம், இப்படிலாம் சொல்லி யாருமே பிள்ளைகளை வளர்க்குறது கிடையாது. அதாவது நான் எல்லா பேரண்ட்ஸுமே சொல்லலை, ஒரு சில பேரண்ட்ஸ் கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க அப்படி தான் வந்து குழந்தைகளை வளர்க்குறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன பெண்களை பார்த்திங்கன்னா காலைல சீக்கிரம் எந்திரி, சாணி வச்சு வாச தொளி, இல்லைன்னா சாமி வீட்டுக்குள்ளே வராது, இவ்வளோ நேரம் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏன் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இந்த மாதிரி சம்பவங்கள் நான் அடிக்கடி தடவை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஏன் அப்படின்னா சாணி வச்சு வீ வாசத்தொளி சாமி உள்ளே வராதுன்னு சொல்கிறத காட்டிலும் மாட்டு சாணம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, அதில் வந்து நிறைய வந்து அந்த சாணத்தை வந்து நம்ம வாசலில் தெளிக்கிறப்போ அதில் வந்து நிறையா எப்படி சொல்கிறது, ஒரு பேட் ஸ்மெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அந்த சாணத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும், அதனால தெளிக்கலாம். மஞ்சள் தண்ணியை வந்து வாசலில் தெளிக்கலாம். மஞ்சள் தெளித்தா அது ஒரு கிருமி தொற்று நோய். ஏன்னா கொரோனா காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறப்போ இந்த மஞ்சள் தான், மஞ்சளை வச்சு காய் அலசணும், மஞ்சள் தண்ணி வாசலில் தெளிக்கணும், நல்லா மஞ்சள் பூசி குளிக்கணும், அந்த மாதிரிலாம் நிறைய வந்து இது பண்ணாங்க. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. சாமி இருக்குது, பூதம் இருக்குது, சாமி அடிச்சிரும், பேய் அடிச்சிரும் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் பிள்ளைகளுக்கு நல்ல தன்னம்பிக்கையான வார்த்தைகளையும் இப்போ காலம் இருக்கிற காலகட்டங்களில் நீ இது செஞ்சால் நீ என்ன இப்படி நடக்கும், அது செஞ்சால் அப்படி நடக்கும், பேய் பிசாசுங்கிறத சொல்லி தயவு செஞ்சு பிள்ளைகளை வளர்க்காதீங்க. நிறைய பேரண்ட்ஸ் எங்கள் ஊர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் வந்து மத்ராப் தான், கிராமந்தான். கிராமம் ரொம்ப கிராமம்னு சொல்ல முடியாது, ஓரளவு கிராமந்தான். இருக்கிற மக்கள் பார்த்திங்கன்னா குழந்தைகளை அந்த மாதிரி தான் சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. அவங்ககிட்ட நம்ம சொன்னோம் அப்படின்னா பெரிய சொல்கிறதுக்கு வந்துட்டா இவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து அந்த மாதிரி வளர்க்குறது கிடையாது தான். ஆனால் நூற்றுக்கு பாதிக்கு பாதி பேரண்ட்ஸ் இப்படி தான் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு குழந்தைகளை வந்து போல்டாக வளங்க. அதே மாதிரி நம்ம இன்றைக்கி என்ன குழந்தைகளுக்கு சொல்லித் தர்றோமோ நாளைக்கு அதைத்தான் அதுக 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 ஜென்ரேஷனுக்கு அதுக சொல்லித்தரும். அப்போது இருக்கிற ஜென்ரேஷன் எல்லாமே அந்த மூட நம்பிக்கையிலேயே மூழ்கி போயிடும். அதனால் வந்து நம்ம குழந்தைகளுக்கு நல்லதையே கற்றுக் கொடுப்போம். அதை அடுத்தடுத்து வர ஜென்ரேஷனும் அதை பிக்கப் பண்ணி வந்துடும். நம்மளே அதை தப்பாக கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா அப்புறம் அடுத்த ஜென்ரேஷன் எப்படிங்க வளரும் சொல்லுங்கள். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆள் ரோட்டில் பிச்சை எடுத்துருக்காருன்னா